SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது Mariam S C. Salem R S Infotech நிறுவனம் மற்றும் சென்னை சத்யமித்ரன் ஊடகம் ஆகியோர் சார்பில் சேலம் குகை அரசு நிதியுதவி மேல்நிலைப் பள்ளியில் கணக்கியல் பயிலும் மாணவர்களுக்கு Tally மென்பொருள் மற்றும் ஜிஎஸ்டி குறித்த அறிமுக பயிலரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சத்யமித்ரன் தலைமை நிருபர் திரு பொம்மல் டி எஸ் சந்திரன், சிறப்பு நிருபர் க சரவணன் ஆகியோர் முன்னிலை வகிக்க மாவட்ட நிருபர் கே செந்தில்குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஆர் எஸ் இன்ஃபோடெக் நிறுவனத்தினை சேர்ந்த திரு கோபால், திருமதி சுசித்ரா ஆகியோர் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தனர். இறுதியில் பள்ளியின் கணக்கியல் துறை ஆசிரியர் திரு பிரகாஷ் நன்றியுரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மற்றும் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் நூறு நாள் வேலைத்திட்ட தொழிலாளர்கள் நான்காயிரக்கும் மேற்பட்டோர் தாலுகா அலுவலகம் முன் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமங்கலத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதிமொழி திட்டத்தில் கிராம பகுதியை சேர்ந்த பெண்கள் இந்த திட்டத்தில் நூறு நாள் வேலை செய்து அதிலிருந்து கிடைக்கும் வருமானத்தின் மூலம் தங்களுக்கு வேண்டிய வாழ்வியல் மற்றும் கிராம பகுதிகளில் பணப்புழக்கம் அதிகமாக இருந்தது. இந்த ஆண்டில் நூறு நாளுக்கு இருபத்தி ஐந்து நாள் தான் வேலை கிடைத்ததாகவும் உயர்த்தப்பட்ட கூலி முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் இருந்தாலும் கிடைத்தது கடந்த வாரத்திற்கு கிடைத்த கூலியின் அளவு கூட இல்லை. கடந்த மாதத்தில் செய்த வேலைக்கு கூலியும் கிடைக்கவில்லை என கூறி தொழிலாளர்கள் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் தாலுகா அலுவலகம் முன் குவிந்தனர். பல்வேறு ஊர்களில் இருந்து வந்திருந்த தொழிலாளர்கள் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு இரண்டு மாத காலமாக ஊதியம் வரவில்லை. தமிழ்நாட்டிற்கு ஊதிய நிலுவையாக வரவேண்டிய சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை வழங்க வேண்டும். தமிழ்நாடு கோரியுள்ள கூடுதல் வேலை நாட்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என கேட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாட்டு நிதியமைச்சர் ஒன்றிய நிதியமைச்சரை நேரில் சந்திக்கவும் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் முதலமைச்சரின் கோரிக்கைக்கு இன்று வரை பலனில்லை. நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு கடந்த ஆண்டு ஒதுக்கிய அதே அளவு நிதியே ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை கொண்டு வரும் நிதியாண்டில் ஒரு தொழிலாளிக்கு இருபத்தி ஐந்து நாள் கூட வேலையளிக்க முடியாது. பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும். நூறு நாளும் வேலை வேண்டும். செய்த வேலைக்கு கூலி வேண்டும். பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தி சத்தியமங்கலத்தில் நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி எல் சுந்தரம் தலைமையேற்றார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார். மதுரை திருப்பரங்குன்றம் கோவில் சர்ச்சை கடந்த சில நாட்களாக நிலவி வந்த நிலையில் இந்து அமைப்பினர் பிப்ரவரி நான்காம் தேதி போராட்டம் அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு மதுரையில் இரண்டு நாட்களுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பித்த நிலையில் பக்தர்கள் எழுச்சியாக திருப்பரங்குன்றத்தில் கூடி அரோகரா கோஷமிட்டனர். விண் அதிர கூடி பொதுமக்கள் முருகன் மலை இந்து மலை, முருகன் மலை எங்கள் மலை உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பி சென்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மதுரை தலைமை நிருபர் சிவகுமார்.
திருச்சி திருவெறும்பூர் அருகே உள்ள வேங்கூர் தெற்கு தெருவை சேர்ந்தவர் சுவாமிநாதன். இவரது மகன் பிரபாகரன், வயது முப்பத்தி ஒன்பது. இவர் பெயிண்டர் வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் பிரபாகரன் வேங்கூர் ராக்கப்பெருமாள் கோவில் பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தில் தலை, நெஞ்சு, முதுகு, தொண்டை உள்ளிட்ட இடங்களில் வெட்டுக்காயத்துடன் பரிதாபமாக இறந்து கிடந்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருவெறும்பூர் போலீசார் உடனடியாக மோப்பநாய் பிரிவு மற்றும் கைரேகை பிரிவு போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் அடிப்படையில் கைரேகை பிரிவை சேர்ந்த ஆல்பர்ட், அஞ்சுதன், ரவிச்சந்திரன் அடங்கிய குழுவினர் விரைந்து வந்து குற்றவாளிகளின் கைரேகைகளை பதிவு செய்தனர். அதேபோல் சம்பவ இடத்திற்கு நிலா என்ற மோப்பநாயும் வரவழைக்கப்பட்டு குற்றவாளிகளை அடையாளம் காண்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் பிரபாகரனின் உடலை திருவெறும்பூர் போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக துவாக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இச்சம்பவம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி மாவட்ட செய்தியாளர் விஜயயோகானந்த்.